பாட்டு போடும் போது நீ லைவ் போடணுமா?
ஆமா.
பாட்டு ஓடிட்டு இருக்கு, அந்த பிள்ளைங்க ஆஃப் பண்ணல.
சரிடா.
தங்கச்சி இரவு வணக்கம் செல்வண்ணா, வணக்கம் ரேவதி ரமேஷ் வாங்க.
இது பாட்டு
இரவு வணக்கம் பாசமலரே, இரவு வணக்கம். நல்லா இருக்கியா? ரொம்ப நல்லா இருக்கேன் ரமேஷ், நீங்க எப்படி இருக்கீங்க? லைக் போட்டீங்களா?
சவுண்ட் வச்சு விட்டியா?
உங்க பாசமான அண்ணன் அண்டன் வந்து விட்டேன். சரி சரி, சவுண்ட் இல்லை பாசமலரே.
கொஞ்ச நேரம் ஆகும் பார்க்கலாம்.
இனிய இரவு வணக்கம் சகோதரி. வாங்க அரிசி மூட்டமா. Thank you அரிசி மூட்டைன்னு கூப்பிட்டதுக்கு. மியூட்ல இருக்கு, பேசுறது கேட்கல. பாசமலரே உங்க கன்னத்துல பொட்டு மாதிரி இருக்கு, சூப்பரா இருக்கு. மூணாவது லைக் பண்ணிட்டேன். Thank you Narasimha Nambiyappan, thank you. என்ன சிரிக்கிற கார்த்தி? ஹாய் வீரபாண்டி, என்ன அருமையான டான்ஸ் என் பாசமான பாசமலரே. உனக்கு கன்னத்துல என்ன மாமியார் இது கொஞ்சம். ஹாய் ரேவதி மேடம், வணக்கம். மகி மகி சாப்பிட்டீங்களா? நோ சவுண்டு. உங்களுக்கு எந்த ட்ரெஸ்ஸு உங்களுக்கு சூப்பராக இருக்குது? இந்த ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கா? Okay thank you. டிவியில் பாட்டு கேட்குறீங்களா? சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் ரமேஷ், இப்போ தான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா அக்கா? Very very beautiful, thank you. Devaselvan hi அக்கா.
சீக்கிரம் அப்படியே ஆகும்.
ஹாய் நான் வந்துட்டேன். வாங்க மணிகண்டன், ஜானகி வாங்க, வணக்கம்.
நடக்கணுமே சவுண்டு.
ஹாய்
அது
கொளஞ்சி கொளஞ்சி வாங்க. ஹாய். கன்னத்தில் கண் திறந்தேன், அன்னை மடியில் கண் திறந்தேன். ஹாய், நான் வந்துட்டேன் அம்மா. வாங்க வாங்க, வணக்கம். எல்லாருமே அன்னை மடியில் தான் கண் திறப்பாங்க. ஆனால் இருந்தாலும் யாருக்கும் தெரியாத உன்னை வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஞாபகப்படுத்துறீங்க. ரொம்ப நன்றி. உங்கள் ஐடி மே நேம் மூலிமா எங்களுக்கு சில விஷயத்தை ஞாபகப்படுத்துறதுக்கு ரொம்ப நன்றி. வாங்க வாங்க, வணக்கம். இரவு வணக்கம். பதிமூணாவது லைக்.
நடக்கிறதே சமாளியா.
இரவு வணக்கம். தங்கம் வாங்க முடியாதவர்கள் தங்கமகள் லைவில் கலந்து கொண்டு லைக் போடலாம். வாங்க, வணக்கம்.
பாருங்க.
வணக்கம் முத்தராக்கு, இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? அழகி சொல்லுங்க ரமேஷ். லைக் போட்டு விட்டேன் சகோதரி. இரவு வணக்கம். இப்போ வேலையில் இருக்கிறேன், நாளை வருகிறேன்.
பாட ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே விஜய் அண்ணா, ஓகே thank you, நன்றி. சாப்பிட்டீங்களா என் உயிர் அம்மா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நீங்கள் பிஸியாக இருப்பீங்க. மெம்பர்ஷிப் ஸ்பெஷல் இருக்கா? நான் மெம்பர்ஷிப் போடுறேன்னே சொல்லலை, ஸ்பெஷல் இருக்கான்னு கேட்டால் நான் என்ன சொல்ல?
ஹாய் ரேவதி. சரண் சரண் வாங்க. வணக்கம், இரவு வணக்கம். ஹாய் ரேவதி, இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா ரேவதி? சாப்பிட்டாச்சு அருள். என்ன பேசுறேன்னு ஆடியோ வரல. நானும் டிவிக்கே பார்க்குறேன். டிவி பார்க்குறீங்களா? ஓகே. அம்மா மா தெரியல, அம்மா மாதிரி தெரியலையா? வீட்டில் பழைய கருத்துள்ள பாடல் போட்டால் நன்றாக இருக்கும்.
அம்மா, நீங்க கேவை தூக்கி பின்னாடி போட்டா டிவி கேக்குமா?
சவுண்டா சவுண்டா போட்டால் என் சேனலை க்ளோஸ் பண்ணிட்டு நான் போக வேண்டியதுதான்.
அம்மா, அம்மா, அந்த கேவை தூக்கி பின்னாடி போட்டா டிவி கே. தமிழ் எழுதிக்கோங்க.
ஓ, கேவை தூக்கி பின்னாடி போட்டு டிவி கேவா? சின்ன பொண்ணு மாதிரி தெரியுது. அப்படியா? இனிய இரவு வணக்கம். போய் மன நிம்மதியாக உறங்குங்கள் என் உயிர் அம்மா. Thank you thank you Nambiyappan. போயிட்டு வரேன் என் உயிர் அம்மா. Thank you அக்கா. மாமா, பவி, கீர்த்தனா தம்பி எல்லாரும் நல்லா இருக்காங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா சண்முகம்? சவுண்டு கம் பண்ணு பாப்பா. இப்பயாவது
இருமா,
லைவ் ஓடிட்டு இருக்கு, அது வேஸ்டா போயிரும் தெரியுமா?
இன்னும் திமிரு சொல்லிருக்கோமே, முடியல. கம்முனு இரு.
ஆ?
இன்னும் பாட்டு இருக்கு.
அக்கா பத்து நாற்பத்தஞ்சு. Hi hello hi aunty. Hi அக்கா.
பாட்டுல அதானே உனக்கு பிரச்சனை, போடு.
ஹாய் குட்டி, என்ன சாப்பிட்ட? சாப்பாடு. ஹாய் அக்கா. வாங்க சரண், வணக்கம். இரவு வணக்கம் சரண்.
ஆமா,
நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கோம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. மதினி சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா விஜய்? தங்கச்சி இன்னைக்கு என்ன ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க? ஹாப்பியாக இருந்தால் ஹாப்பியாக இருக்கேன்றீங்க. அக்கா, மாமா, பவி, கீர்த்தனா, தம்பி சுனில்குமார் எல்லாரும் நல்லா இருக்காங்க. சண்முகம் உம்மனு தான் ஏன் உம்மனு இருக்கேன்னு கேட்குறீங்க? நான் என்ன பண்ணுறது? ஹாப்பியாக இருக்கிற மாதிரி ஆக்டிங்காவது கொடுக்கணும்ல. கூட்டு ஒரு பொட்டு வச்சு விடுவாண்டியே அவனுக்கு, அவளுக்கு. ஆமாம், உங்க மூக்கு ரொம்ப அழகா இருக்கு மேடம். அழகு மேடம், thank you. என்ன சாப்பாடு?
பாட்டு முடிஞ்சுடா,
சாப்பாடு காளான் குழம்பு.
அது வந்துச்சுல, பாத்தியாடா?
வரவே இல்லடி. லாஸ்ட் டைம் கட் பண்ணிட்டாங்க. ஏ, இந்த குத்து ஆடுவான்னு சொன்னில, குத்துனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஆடவே இல்லை.
ஆஹா, நான் சேலம். தமிழ் என்யூவேல்.
ஏய், அந்த சிந்தால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருந்துச்சு.
செங்கோட்டைய மலை. Good night, time over.
இந்த குத்து இந்த குத்துவான் வரல.
Okay Shanmugam, இங்கேயும் தான்
ஸ்டார்டிங்ல
அது சத்தம் கேட்டு அவன் ஆடும்போது இந்த
மழை. சவுண்டு கம் பண்ணியா?
நைட் நாளைக்கு பாட்டு வருது. வருது எனக்கு எங்க தெரியும், இந்த வரும்லடா.
ஓ
வருவேன்.
ஓகேம்மா, ஓகே. கண்ணா good night. Good night Kannan, வணக்கம். இல்லை தங்கச்சி, ரொம்ப அழகா இருக்க தங்கச்சி நீங்கள் இன்னைக்கு. அப்படியா? சுடிதார் போட்டிருக்கல, அதனால அப்படி இருக்கும். கோபால் சேலத்துக்குட்டி ஹாய்டா, வாங்க ஏழுமலை கோபால். சாப்பிட்டேன் ஏழுமலை, நான் வந்து காளான் குழம்பு சாப்பிட்டேன். நீங்கள்? ஹாய் தங்கம். தினேஷ் கிருஷ்ணன் வாங்க, இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? கேரளா தினேஷ் கிருஷ்ணன் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
அம்மா மேலே கீழே இருக்கும், மேலே இருக்கும் தூக்கிட்டு.
அந்த பிள்ளையா இருக்கும், மேட்டை தூக்கிட்டு போயிருக்கோம்.
சாப்பிட்டியா?
என் தங்கச்சி எப்போதுமே ரொம்ப அழகுதான்.
சாப்பிடவே இல்லை.
ஓகே தங்கச்சி. Hi cute me. இப்போ ரியாக்ஷன் கொடுத்தீங்களே, அதை கொடுங்க. எப்போ? அப்படியா? சாப்பிட்டாச்சா? நைட் என்ன சமையல்? நைட் வந்து
டிங் டக்கு டிங் டக்கு தூ.
லைவ்ல உன் பொண்டாட்டி வந்து ரோட்ல போறவனோ எவனாவது பக்கத்து வீட்டுக்காரனோ வந்து வாடி போடின்னு கூப்பிட்டா நீ என்னடா செய்வ? ஏண்டா செந்தில்குமார், நீ என்னடா செய்வ? டீன்னு சொன்னா பல்ல இழிச்சிட்டு நிப்பியா? அப்போ உன் பொண்டாட்டியை பார்த்தா உனக்கு வராது போல. அட நம்ம தங்கச்சி ரேவதி, மனோ, கார்த்திகேயனா வாங்கண்ணா. ஹே தங்கச்சி, இரவு வணக்கம். தங்கச்சி நைட் என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு எங்கள் வீட்டில் காளான் குழம்பு. நான் உங்கள் லைவ் மிஸ் பண்ணிட்டேன் தங்கச்சி. த்ரீ டேஸ் ட்ரை பண்ணேன், பட் மிஸ் பண்ணிட்டேன் தங்கச்சி. போ போங்க தங்கச்சி. அப்படியா மணிகண்டண்ணா? சாரி, நான் மூணு நாளாக இல்லை, நேற்று நைட் போட்டேன் லைவ், லேட்டாக போட்டேன், பதினோரு மணிக்கு தான் போட்டேன். லவ் யூமா. கேரளா ஆனந்த் பத்மநாப சுவாமி மண்ணிலிருந்து மெசேஜ் வருது. பத்ம சுவாமி உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறதுக்கு சமம். Thank you thank you Dinesh Krishnan. ரொம்ப நன்றி தினேஷ் கிருஷ்ணன். முப்பத்தி அஞ்சாவது லைக் போட்டிங்களா? நன்றி நன்றி. வீதியில நீ நடந்தா கண்கள் எல்லாம் உன் மேலதான், கண்கள் பட்டாத்தான் முள்ளு பட்டா தாங்கும் நெஞ்சம், கண்கள் பட்டா தாங்காதையா.
மியூட்ல இருக்கா? ஐயோ சவுண்டு கேட்கல தங்கச்சி. பேட் கமெண்ட் டெலீட் பண்ணுங்க. ஹாய் அக்கா, ஃபைன். சவுண்டு அப்பா நான் தான் லைவ்ல உங்க வாய்ஸ் வரல தங்கச்சி. இப்போ வருதா அண்ணா? எந்த ஊருன்னா திருப்பூர். பாசமலரே தலையாட்டுங்க.
மேடம் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. ஹாய், எந்த ஊருங்க? நான் திருப்பூர். ப்ளீஸ் நண்பா, பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. பிடிக்கலன்னா பண்ணாதீங்க நண்பா. அவங்களும் ஒரு பெண் தான், பெண்பா ப்ளீஸ். எத்தனை மணிக்கு முடியும் மேடம் சொல்லுங்கள். நாளைக்கு தான் மெம்பர்ஷிப் லைவ், இன்னைக்கு இல்லை. சாப்பிட்டேன் நான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? Thank you thank you Dinesh Krishnan, ரொம்ப நன்றி. How are you? இல்லை, கண்டிப்பாக நாளைக்கு உண்டு. இப்போது நான் செல்கிறேன். Okay, bye, good night. எனக்கு டயர்டாக இருக்குது, வேலைக்கு போயிட்டு டயர்டாக இருக்குது, நான் போய் படுக்க போகிறேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. Bye, good night, sweet dreams, bye.